பிறகு ஏன் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு என் ஆண் உறுப்பில் பல பழுது ஏற்பட்டு விட்டது, எனவே எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று சொன்னவன் தானே வெளியே வந்து சாட்டை சவுக் என்று பேசுகிறாய். பெரிய வீரர்கள் என்கிறீர்களே. அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தாய்? உனக்கு தொடர்பில்லை என்றால் எதற்காக 50,000 கொடுத்தாய்? அதுவும் சாட்டை முருகன் என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார். சாட்டை முருகன் என்ன தொழில் செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லையே. எங்களை பார்த்து தைரியம் இருந்தால் கைது செய் என்றாய் அல்லவா? தைரியம் இருந்தால் விஜயலட்சுமியின் மீது நீ வழக்கு போடு.
நான் திருமணம் செய்து கொண்டால் ஒரு விதவை பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் சொன்னது உண்மையா இல்லையா? ஏன் நான் விதவை பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னால், புதுக்கோட்டை முத்துக்குமார் தெரியும் தானே? இவர்களுக்கு முன்னால் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்ட பிறகு அவருடைய மனைவியை யார் மணந்து கொள்ளுவது என்று சீமானுக்கும் சாட்டை முருகனுக்கும் போட்டி நடந்தது. சாட்டை முருகன் திருமணம் செய்து கொண்டு விட்டார். அதற்கு பிறகு சீமான் சொன்னார், நான் ஒரு ஈழப்பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன். ஏனென்றால் அப்போது ஈழப்பெண்ணோடு தொடர்பு இருந்தது. இவன் எங்களுக்கு சேக்குவாராவின் தாடிக்கும் பிச்சைக்காரன் தாடிக்கும் கூடவா வித்தியாசம் தெரியாது. அதை தடவிக்கொண்டு சேக்குவாராவை பற்றி சிந்திக்கிறாராம். முடியாத வேதனை இருக்கிறது. இந்த பாவியை கொண்டு போய் நாம் மேடையில் வேறு ஏற்றி தொலைத்தோமே. நினைவிருக்கிறதா சீமான்? ஒரு நாள் ஒரு நாளாவது தலைவரிடம் என்னை அழைத்து செல்லுங்கள் கேட்டது நினைவிருக்கிறதா? 2 முறை நான் தான் அழைத்து சென்றேன். திரும்ப வருகிற போது என்னிடத்தில் சொன்னது நினைவிருக்கிறதா? நீங்கள்லாம் பாதுகாப்பாக போங்கன்னு அவ்வளவு தாயன்போடு சொன்னார் என்று சொன்னது நினைவிருக்கிறதா?
கண்ட கண்ட நாய்களெல்லாம் கலைஞரை பற்றி பேசுவதற்கு இனி இந்த நாடு அனுமதிக்காது. கடைசியா என்ன சொல்கிறார்கள்? இது நாங்கள் எழுதிய பாட்டு இல்லை. சண்டாளன் என்றால் என்ன என்றே தெரியாது இவர்களுக்கு. வாயில் விரல் வைத்தால் கடிக்க தெரியாது. சண்டாளன் என்றால் என்ன என்று உனக்கு தெரியாதா கேட்கிறேன். மிகப்பெரிய வீரர்கள் என்கிறீர்களே, பிறகு ஏன் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு இன்னமும் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், கோபித்துக் கொள்ளாதீர்கள், என் ஆண் உறுப்பில் பல பழுது ஏற்பட்டு விட்டது, எனவே எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று சொன்னவன் தானே வெளியே வந்து சாட்டை சவுக் என்று பேசுகிறாய். அதுதானே உண்மை. நான் பேசவில்லை, யாரோ எழுதிய பாட்டு, யாரோ இசையமைத்தது, எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. உனக்கு தொடர்பில்லை என்றால் ஏன் பேசுகிறாய்? நீ எழுதவில்லை என்றால் எந்த கடிசடையாக இருந்தாலும் மேடையில் நீ பேசுவாயா? அதிலும் இந்த மாவீரர் கேட்கிறார், நீங்கள் வெறும் பிள்ளை பூச்சியை பிடித்து விட்டீர்கள், தேள் பாம்பிடம் வருவீர்களா? நீ தேள்தான் பாம்புதான் என்று எங்களுக்கு தெரியும். தேளையும் பாம்பையும் ஒடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதும் எங்களுக்கு தெரியும்.
புலி சிங்கம் என்று வேறு தன்னை சொல்லிக் கொள்ளுகிறார். புலிக்கும் சிங்கத்துக்கும் இவர் பேசுவது புரிந்தால் கடித்து குதறிவிடும். யாரை பார்த்து யாரோடு ஒப்பிடுகிறாய் என்கிற கோபம் வரும். நான் இப்போது சொல்லுகிறேன், இந்த மேடையில் சொல்லுகிறேன், என்னை கைது செய்து பார், என் மீது வழக்கு போட்டு பார் என்று சவால் விடுத்த சீமானுக்கு இந்த மேடையில் இன்னொரு சவாலை நான் இப்போது வெளியே சொல்லுகிறேன். லட்சுமி என்று ஒரு பெண், இதுவரையில் நான் பேசியதில்லை. என்னை கேட்டபோது கூட அது அவருடைய சொந்த செய்தி, நான் அரசியல் மட்டுமே பேசுவேன் என்று சொன்னேன். அரசியலை தாண்டி பேச வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. விஜயலட்சுமி பேசுகிறார். என்ன பேசுகிறார்? தொடங்கும் போதே எப்படி பேசுகிறார்? டேய் மானங்கெட்ட சீமான், டே தொடப்பக்கட்ட இருக்கிறது, நான் சொல்லவில்லை, டே தொடப்பக்கட்ட. நான் கேட்கிற கேள்வி இதுதான், ஏன் நீ வழக்கு போடவில்லை? தைரியம் இருந்தால் வழக்கு போடு. இப்போது நான் சொல்லுகிறேன், எங்களை பார்த்து தைரியம் இருந்தால் கைது செய் என்றாய் அல்லவா? தைரியம் இருந்தால் விஜயலட்சுமியின் மீது நீ வழக்கு போடு. இல்லை, உனக்கு விஜயலட்சுமியின் மீது பெயரை கேட்டாலே பயம் என்றால் என் மீது வழக்கு போடு. நான் அதே வரியை மறுபடியும் இந்த மேடையிலே சொல்லி இருக்கிறேன், என் மீது வழக்கு போடு, சந்திக்கலாம். நான் சொல்லி இருக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த காணொலியில் இருக்கிற சொற்களிலேயே கண்ணியமான சொற்கள் அவைதான். மற்றவைகளெல்லாம் அதை விட மோசமானவை. எனக்கு சொல்ல கூசுகிறது, நான் சொல்லவில்லை. கட்ட மானங்கெட்டவனேன்னு ஒரு பொண்ணு அழைச்சிருக்கிறாளே, உனக்கு வெட்கமாக இல்லை? உனக்கு சூடு சுரணி இல்லை? நீ ஒரு மான நட்ட வழக்கு போட்டாயா? போட முடியாது. அது மானம் உள்ளவர்கள் மட்டும்தான் அப்படி ஒரு வழக்கு போட முடியும். சீமானால் போட முடியாது. அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தாய்? உனக்கு தொடர்பில்லை என்றால் எதற்காக 50,000 கொடுத்தாய்? அதுவும் சாட்டை முருகன் என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார். சாட்டை முருகன் என்ன தொழில் செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லையே. சாட்டை முருகன் கொண்டு வந்து கொடுத்தார் என்றால் அதற்கு என்ன பொருள்? நண்பர்களே, இவர்கள் என்ன செய்து வைத்திருக்கிறார்கள் என்றால், இவர்களை பற்றி பேசினால் நாளைக்கு சாணத்தையும் மலத்தையும் எடுத்து நம் மீது வீசுவார்கள். ஏனென்றால் அதை தவிர அவர்களிடம் வேறு எதுவும் இல்லை. ஆபாச சொற்களை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி ஒரு உளவியல் தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். யாராவது எங்களை பற்றி பேசினால் நாங்கள் சாக்கடையை எடுத்து வீசுவோம். எங்கள் ஐயா பெரியார் மீதும் கலைஞர் மீதும் வீசாத சாக்கடையையா இனி புதிதாக வீசிவிடப் போகிறீர்கள்? அந்த தகுதி உண்டா உனக்கு? யாரையாவது மேடையில் எப்போதாவது கண்ணியமாக பேசியிருக்கிறாயா? பன்றியோடு ஒரு நாளும் சண்டை போடாதீர்கள். ஏன்? You will get dirty and pig will love it என்று சொன்னான். அதில் இருக்கிற வியப்பு என்ன என்றால், பன்றியோடு சண்டை போடாதீர்கள். பன்றியோடு சண்டை போட்டால் நீங்கள் அழுக்காவீர்கள், பன்றி சந்தோஷப்படும்.